Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சக்திவேல் வேகமா வந்து சுகன்யாவை ஓங்கி ஒரு அறை விடுறாரு. பழனி உடனே, அண்ணே அண்ணே எதுக்கு நீ சுகன்யாவை அடிச்ச? டே பழனி, நீ இன்னமும் இவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடா. உன் பொண்டாட்டி சுகன்யா என்ன மாதிரி திருகுதால வேலை பார்த்து வச்சிருக்கான்னு தெரியுதா உனக்கு? ஏ சுகன்யா, குமாரு அந்த கதிரை அடிச்சத எதுக்கு நீ வீடியோ எடுத்து அந்த ராஜிக்கு அனுப்பி வச்ச? இப்ப அதனால தானே அந்த ராஜி எல்லார் முன்னாடியும் குமாரோட சட்டையை பிடிச்சு ரோட்ல நிறுத்தி அசிங்கப்படுத்தி இருக்கா. இதெல்லாம் தேவையா? அண்ணே நீ என்னன்னே சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு பழனி கேக்கும்போது, உனக்கு ஒண்ணுமே புரியாதுடா. ஏ சுகன்யா, நீ என்ன திட்டம் போட்டிருக்கன்னு நல்லா புரிஞ்சிருச்சு. நானும் எங்க அண்ணனும் பாண்டியனை பழி வாங்கணும்ன்ற கோபத்துல இருந்தா நீ அத காரணமா வச்சு எங்களை பழி வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. என்னமோ சொத்தை பிரிச்சு கொடுன்னு சொல்லி கேட்டியாமல ஆத்தா கிட்ட, எதுக்கு உனக்கு சொத்து கொடுக்கணும்? இம்பிட்டு சொத்தம் எங்க அப்பா விட்டு கிடையாது. எங்க அப்பா ஏதோ ஓரளவுக்கு தான் சம்பாரிச்சு வச்சுட்டு போனாரு. மிச்சம் பூரா நானும் எங்க அண்ணனும், முக்கியமா எங்க அண்ணன் பாடுபட்டு சம்பாரிச்சது. அதுல உனக்கு எதுக்கு பங்கு கொடுக்கணும்? பழனி நல்லா இருக்கணும்ன்றதுக்காக ஒரு கடையை ஆரம்பிச்சு கொடுத்தாச்சு. அத வச்சு பொழைச்சுக்கிட்டு சும்மா இருங்க. இனி என் கிட்ட வந்து சொத்தை கொடு அத பிரின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் இந்த சக்திவேல் வேற மாதிரி இருப்பான் அப்படின்னு சொல்லி சக்திவேல் கோவத்தோட சுகன்யா கிட்ட பேசுறாரு. பழனி, ஏய் சுகன்யா, என்னதான் நடந்துச்சு? பின்ன என்னங்க, உங்க அண்ணனும் சரி இந்த குமாரும் சரி கடைக்கு வந்து இன்னைக்கு எம்பிட்டு வியாபாரம் நடந்துச்சு, என்ன கணக்கு வந்துச்சு, கணக்கு காட்டு, லாபம் எம்பிட்டுன்னு காட்டு, நாங்கள்ல கடை வச்சு கொடுத்தோம்னு சொல்லி மூச்சுக்கு ஒரு தடவை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாண்டியனை வீட்டுல இருந்தா தான் அடிமை மாதிரி இருக்கும், சுதந்திரமே இல்லைன்னு நினைச்சா இவங்க வீட்டுக்கு வந்தா இங்க வந்தா இங்கேயும் இவங்க அப்படித்தான் பண்றாங்க. நாம என்ன அடிமையா? நாம கடையில வேலை செய்யறோமா? அவங்க வந்து கணக்கு பாப்பாங்களாம், லாபம் என்னன்னு என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நான் லாபத்தை இவங்க கிட்ட கொடுத்துட்டு சம்பளம் வாங்கிட்டு போக சொல்றாங்களா என்னைய? அதுக்காக நான் இந்த கடையில நின்னு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கேன். அதுக்காகத்தான் கதிரு உங்ககிட்ட வந்து பேசும்போது குமாரு கதிர அடிச்சான். கதிர அடிச்சா ராஜிக்கு கோவம் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். குமாரும் கதிரும் சண்டை போடுறத வீடியோ எடுத்து ராஜிக்கு நான் தான் அனுப்புனேன். ராஜி என்ன செஞ்சிருப்பா எனக்கு நல்லா தெரியுமே. குமார பார்த்த உடனே சட்டைய புடிச்சு சண்டை போட்டிருப்பா, ரோடுன்னு கூட பாத்திருக்க மாட்டா. ஏன் புருஷனை எப்படா நீ அடிக்க போச்சு அப்படின்னு கேட்டிருப்பா. வீட்டுல இருக்க எல்லாரும் குடுகுடுன்னு ஓடி வந்து நடு ரோட்ல நின்னு கால் கால்னு கத்திருப்பாங்க. அதான் இப்ப வெட்ட வெளிச்சமா தெரியுதே, உங்க அண்ணன் சக்திவேல் வந்து இப்படி கத்திட்டு போறாருல. இனிமே கடையில வந்து கணக்கு என்னன்னு கேட்கட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன் நானு. இங்க பாருங்க, இப்படி எல்லாம் விட முடியாது. உங்க அப்பா சம்பாரிச்சு வச்ச சொத்துன்னு இருக்குல்ல, அதுல உங்களுக்கு சேர்ற பங்கு இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வாங்க.
அது மட்டும் போதாது, பாண்டியண்ண வீட்லயும் கடையிலயும் மாடு மாதிரி அடிமையா வேலை பாத்தீங்கல்ல, ஏதாவது ஒரு சம்பளம்னு போட்டிருந்தா ஒரு சின்ன அமௌண்டாவது தேறி இருக்கும்ல, அது என்னன்னு விலாவரியா கேட்டு அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு வாங்க. இந்த கடை என்ன பொட்டி கடை மாதிரி இத்துணூனா இருக்கு, இந்த கடையை டெவலப் பண்ணணும்னா ஒரு 10 லட்சத்துக்கிட்ட தேவைப்படும், பாண்டியன்ட்ட கேட்டு வாங்கிட்டு வர பாருங்க அப்படின்னு சொல்லி சுகன்யா சொல்றாங்க. ஏ சுகன்யா, என்ன நீ இப்படி எல்லாம் பேசுற? எனக்கு இப்படி எல்லாம் யோசிக்க தெரியாது. மச்சான்ட்ட போய் பணம் கொடுன்னு கேக்குற அளவுக்குலாம் என் மனசுல தைரியம் கிடையாது. அதுவும் போக எங்க அம்மா கிட்டயோ எங்க அண்ணன்க கிட்டயோ போய் சொத்தை பிரிச்சு கொடுன்னா நான் கேட்க மாட்டேன். இந்த கடைக்கு வரணும்னு நீயும் எங்க அண்ணனும் ஆசைப்பட்டீங்க, அதுக்காகத்தானே மச்சானுக்கு மச்சான் கடை இருக்கா அதே தெருல கடையை ஆரம்பிச்சீங்க. இந்த கடையில என்ன லாபம் வருதோ அதை நாம எடுத்து சந்தோஷமா வாழ்வோம், கடையை நல்லா நடத்துவோம். அது மட்டும் தான் என்னால செய்ய முடியும் சுகன்யா. என்னது அது மட்டும் தான் செய்வீங்களா? அப்படின்னா உங்க மச்சான்ட்ட போய் பணம் கேட்க மாட்டீங்களா? உங்க அக்கா கிட்ட கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சுகன்யா கேக்குறாங்க. பழனி, அதெல்லாம் நினைச்சு கூட பாக்காத, அமைதியா இரு, நான் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே பழனி கடைக்கு வந்தவொடனே சுகன்யா நான் வெளியில கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாண்டியன் ஸ்டோர் வீட்டுல போய், என்ன உங்க கடையிலையும் சரி உங்க வீட்லயும் சரி மாடு மாதிரி உழைச்சார்ல, அவருக்குன்னு ஒரு சம்பளம் போட்டிருந்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்திருக்கும்ல, அந்த பணத்தை கொடுங்க, எங்க கடையை நாங்க டெவலப் பண்ணணும். இனிமேலும் ஆள் மாத்தி ஆள் வந்து எங்க கடையில நின்னு சண்டை போடாதீங்க. அவர் சட்டையை பிடிச்சு சண்டை போடுற அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு? நல்ல மனுஷனை பார்த்து கடையில இருந்து பணத்தை திருடுனியான்னு கேட்க தெரிஞ்சிச்சுல, அப்ப அவருக்குன்னு சேர வேண்டிய செட்டில்மெண்ட் பணத்தை குடுக்கணும்ல. கடையில வேலை பார்த்தா ஏதோ அல்பமான ஒரு மாசத்துக்கு சம்பளம்னு போட்டிருப்பீங்கல்ல. இல்ல அதெல்லாம் தர முடியாது, அவனுக்காக தங்குறதுக்கு இடம் கொடுத்தோம், திங்கிறதுக்கு சோறு போட்டோம், அவ்வளவுதான் அவன் கணக்குன்னு சொன்னீங்கன்னா அத தெளிவா சொல்லிருங்க. நான் இனிமே பணம் கிடைக்கும்னு நினைச்சு வந்து நிக்க மாட்டேன் பாருங்க அப்படின்னு சுகன்யா பேசுறாங்க. இந்த விஷயம் பழனி காதுக்கு கேக்குது. பழனி வேகமா ஓடி வந்து, ஏ சுகன்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யாருகிட்ட போய் என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ அக்கா, சுகன்யா பேசுறது ஒண்ணும் பெருசா எடுத்துக்காதீங்க மச்சான், எனக்கு தெரியாது மச்சான் சுகன்யா அப்படி வந்து கேக்கும்னு அப்படின்னு பழனி துடிக்கும் போது, டேய் பழனி தெரியும்டா எல்லாம், நீ இந்த பக்கம் பொண்டாட்டிய ஏவி விட்டுட்டு இந்த பக்கம் நல்லவன் மாதிரி வந்து நடிக்கிறியா அப்படின்னு பாண்டியனும் கோமதியும் கேக்குறாங்க. மச்சான் என்னை பத்தி இப்படி எல்லாம் புரிஞ்சுக்காம பேசாதீங்க, ஏதோ எங்க அண்ணன் ஆசைப்பட்டாருன்னு சொல்லி ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கணும்னு யோசிச்சேன். மளிகை கடை ஆரம்பிச்சதுல பெரிய வில்லங்கம் இருக்கு, அதையும் தாண்டி நான் எந்த பணமும் கேட்க சொல்லி சுகன்யாவை அனுப்பல. சுகன்யா பேசாம வர்றியா வரமாட்டியா அப்படின்னு பழனி கோவத்தோட கேட்கும்போது, இங்க பாருங்க, நீங்க வாயிலா பூச்சியா இருந்த வரைக்கும் போதும், நீங்க ஏமாளியா இருந்த வரைக்கும் போதும். இதே வேற ஒரு மளிகை கடையில நீங்க வேலை பார்த்திருந்தா மாசம் மாசம் சம்பளம் கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு சுகன்யா கோவமா கத்துறாங்க. ஏய் என்ன பேச்சுன்னு பேசிட்டு இருக்க? அது ஒண்ணும் ஊரா விட்டு கடைன்னு நினைச்சு சம்பளம் கிடைக்கும்னு நான் வேலை செய்யல. என் கடை, என் மச்சானோட கடை, எங்க அக்காவோட கடைன்னு நினைச்சு தான் நான் அதுல வேலை செஞ்சேன் அப்படின்னு பழனி கத்தும்போது பாண்டியன், டேய் நல்லவனே கொஞ்சம் பொறுடா, எங்களுக்கும் எல்லாமே புரியும் அப்படின்னு கோவத்தோட சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் நேரா ஒரு பெரிய ஃபைல எடுத்துட்டு வராரு. இந்தாடா பழனி, இந்தா, இதோட கணக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிதானே வீட்டை விட்டுட்டு போயிட்ட. இந்தா, நீ கடையில வேலை பார்த்தீல, மாசம் மாசம் உனக்காக ஒரு சம்பளம் போடுறதுக்காக பேங்க்ல பணம் போட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் சரவணன் பேர்ல ஒரு இடம் வாங்கும் போது உன் பேர்லயும் ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கேன். டேய், நீ உங்க அக்கா கூட வந்த அன்னையில இருந்து உன்னை பெத்த புள்ள மாதிரி யோசிச்சு என் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அத முதல் ஆளா உனக்கு தாண்டா செஞ்சேன். இன்னைக்கு நீ ஏதேதோ பேசுற, உனக்கு காலும் முளைச்சு போச்சு, வாயும் பெருசாயிடுச்சு, அதனால்தான் நெஞ்ச நிமித்திக்கிட்டு என்னென்னமோ கேக்குற. நீ கேக்குறது பத்தாதுன்னு உன் பொண்டாட்டியை ஏவி விட்டு அவளையும் கேட்க வைக்கிற அப்படின்னு பாண்டியன் பழனி கிட்ட குடுக்கறாரு. பழனி உடனே, மச்சான் நான் எதையும் கேட்டு இங்க வரல, சுகன்யா சத்தம் போடுறான்னு 4-5 பேர் சொன்னாங்க, கடையை அப்படியே விட்டுட்டு ஓடி வந்தேன். சுகன்யா இப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாது, அவளை அடக்கி கூட்டிகிட்டு போகலான்னு தான் நான் வந்தேன். மச்சான் நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு பழனி சொல்லும் போது பாண்டியன் அந்த ஃபைல நீட்டுறாரு. பழனி வேண்டான்னு தடுக்கிறாரு. சுகன்யா அத வாங்கலான்னு நினைக்கும் போது கை தட்டி ஃபைல் அப்படியே பறக்குது. பழனி பேர்ல எழுதி வச்சிருக்கிற இடம், அக்கௌண்ட்ல போட்டிருக்க பணம் எல்லாமே தெரிய வருது. பழனி கத்துறாரு, போதுமா, எல்லாருக்கும் போதுமா? என் மச்சானையோ எங்க அக்காவையோ கேள்வி கேட்க உங்க யாருக்கும் அருகதையே கிடையாது. அவர் எல்லாமே சரியாதான் செஞ்சிருப்பாரு. அவர் கோவக்கார ஆள் தான், ஆனா நல்ல மனுஷன், யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்காத ஆளு. அவருக்கு எல்லாரையும் புரிஞ்சுக்க தெரியும், எல்லா விஷயமும் புரிஞ்சுக்க முடியும். ஆனா பழனின்ற ஒருத்தனை மட்டும்தான் புரிஞ்சுக்க தெரியல அவருக்கு. அதனால்தான் என்ன வீட்டை விட்டு வெளியில போ துரோகின்னுட்டாரு. பரவாயில்ல, சொன்னா சொல்லட்டும். இத வச்சு எங்க அண்ணன்க அவரோட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிதான் நானும் அமைதியா வாயை மூடிட்டு வெளியில வந்துட்டேன். இத வச்சு திரும்ப திரும்ப சண்டை போடாங்க மச்சான். எனக்கு இந்த பணமும் வேண்டாம், இந்த இடமும் வேணாம், இந்த சொத்து இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க மச்சான். ஆனா என்ன துரோகின்னு நினைச்சீங்க பாருங்க, அதத்தான் என்னால தாங்கிக்க முடியல மச்சான். நான் உங்களை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நீங்க என்ன புரிஞ்சுக்கல. புரிஞ்சுக்கிற நாள் ஒரு நாள் வரும் மச்சான் அப்படின்னு பழனி எல்லாத்தையும் எடுத்து பாண்டியன் கையில கொடுத்துட்டு அப்படியே கிளம்பி வராரு. சுகன்யாவோட கைய புடிச்சு தர தரன்னு இழுத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்தவுடனே சுகன்யா கன்னத்துல ஓங்கி ஒரு அறை. ஏய் என்னையா, என்ன எதுக்கு அடிக்கிற? இங்க பாரு, இவ்வளவு நாளு பொம்பளைகளை அடிக்க கூடாது, அமைதியா போகணும், எதிர்த்து பேசக்கூடாதுன்னு பம்மி பம்மி வாழ்ந்துட்டேன். இப்பதான் தெரியுது, உன்ன மாதிரி ஆளெல்லாம் ஒரு அறை விட்டாதான் நீ திருந்துவேன்னு. அதுக்காக தான் அடிச்சேன். இதுக்கு மேல என்ன கேட்காம யாருக்கிட்டயாவது சொத்தை கொடு பணத்தை கொடுன்னு கேட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் அப்படின்னு பழனி திட்டிட்டு சுகன்யாவை இழுத்துட்டு போறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.